சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர் நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிபம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்கடமையாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் முன்னாள் மாணவர்கள் காசித்தாய், சேகர், பிரவீன்குமார், இலக்கிய நந்தினியின் தாத்தா ஜோசப், தரண்யாவின் தங்கை ஏமா மாலினி, ஐஸ்வர்யாவின் அக்கா மற்றும் தாத்தா, சுமிதாவின் அப்பா, BCom BA Cyril Joseph, BCom மோனிசாவின் தம்பி சுரேஜ்ராஜ், BCA Rithika ஆகியோரும் மணநாள் காணும் கோகுலகிருஷ்ணனின் பெற்றோர்கள், வணிகவியல் சிந்துவின் பெற்றோர் சின்னசாமி கிருஷ்ணவேணி இணையர், இலக்கியவியல் சக்திவேலின் பெற்றோர் சென்னை சரண், சுஸ்மிதா ஆகியோரும் இல்லறம் என்னும் நல்லறத்தில் இன்று அடியெடுத்து வைக்கும் கோவை நாகானந்த் என்கின்ற ஆனந்த், ரோசினி இணையர் ஆகியோரும், திருப்பூர் மருத்துவர் பரத், மருத்துவர் நந்தினி தேவி இணையர் ஆகியோரும், ஒட்டஞ்சத்திரம் ஹரிப்பிரகாஷ், அழகு கார்த்திகா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய.
பகையுணருடையோர் பகையொழிந்து நட்புடன் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரெறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனிதகுலம் அமைதி எனும் ஒரு வற்றாத நன்னிதி பெற்றுய்ய வேண்டும். திருச்சிற்றம்பலம்.